இருந்தாங்க அப்படின்னாலே தப்பு கேட்டு திறந்துரும் அது இவ்வளவு அழகான ஒரு திறமைசாலிங்க இருக்கும் போது அந்த கேட்டு திறக்காமல் இருக்க முடியும் அந்த கேட்டை திறந்தாச்சு இப்போ அந்த காத்து நம்ம பக்கம் வீச போது தமிழ்ல அழகா வந்து Uh, support. Thank you so much. You have made me feel like I'm one of your own. So thank you so much for that. Uh um this movie is very special to me. the crew, everyone. I had so much fun shooting with them. Um to name all of them. First of all, Keith Anna, thank you so much. You have the opportunity to give. And uh, our producers, Naveen sir, Revi sir, Abravaril sir, he is not there I guess. Thank you, Nikhil Anna. It was so much fun working with you. Latha ma'am, Abra Mbartana, and uh, Pradeep sir. Amazing कोस्टल यार आपके बहुत सपोर्ट पन आगे निका तीन जो तेरे आमिरों दिक्केस I've learned a, I've learned a lot from you. you so much. शरद सर थैंक यू शरद सर बस बोलना ही नहीं ना इफ आई एम सिक्योर क्वाइट समय है नो हिलास ही And um, it's amazing to work with you. For a time, I had a chance to work with him but I uh, missed it. But uh, I'm happy that uh, we got another chance here. So lovely. Thank you so much for everyone. So And uh, Aishwarya, uh, hridu is not here. I think his name is Um Everyone, the whole cast and crew, தேங்க் யூ ஸோ மச் ஆல் டா யா யெஸ் நிக்கின் சார் சொன்னார் இந்த மாதிரி பயங்கர காம்பெட்டீவ் பண்ணிங்க மாறி மாறி நான் ஒரு சீன் பண்ணால் நான் ரெண்டு பண்ணுறேன் நீ இது பண்ணுறியா நான் இப்படி ரியாக்ஷன் விட்றேன்னு நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னு அப்படி சொன்னார் ஹாஹா நிக்கின் சார் சொன்னார்ல நீங்களும் பிரதீப் அவர்களும் உண்டு காம்படிஷன் இருந்தது ஆஹா நான் இன்ட்ரஸின் ஓஹோ நீ இதில் ஸ்கோர் பண்ணுறியா நான் இதில் ஸ்கோர் பண்றேன்னு மாறி மாறி நீங்கள் ஒரு போட்டி போட்டுக்கிட்டிங்கள்ல அது ஏதாச்சும் ஒன்று பயங்கரமாக

எங்களால் அதை ஃபீல் பண்ண முடிஞ்சது அது வெரி வெரி எக்ஸைட்டட் அண்ட் லுக்கிங் ஃபார்வர்ட் அக்டோபர் செவன்டீன்த்துக்காக நாங்கள் எல்லாருமே வெயிட்டிங் ஆனால் ஒருத்தர் மட்டும் இங்கே வெயிட்டே பண்ண முடியாமல் இல்லைங்க ப்ளீஸ் என்னை விடுங்க அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்திருக்காரு உங்களை ஸ்பெஷலாக மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் மட்டும் வர சொல்லியிருக்காமா ப்ளீஸ் ப்ளீஸ் எஸ் ரொம்ப நல்லா இருக்கேன் நீங்க இருக்கீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க ஏனே பூங்காப்பட்டில வந்து கொண்டாப்பட்டி கூட புடும் பண்றீங்க என்ன என்ன கதை எதனால இவ்வளவு ஒரு அவசரம் பாக்க எங்க பொண்ணு கேரளா கொண்டு நான் கேரளாவே மாறிவிட்டேன் அங்கனையும் ஆமா மனசுலவோ மலையாளம் கண்ணா நான் மலையாளம் இருந்துட்டு மலையிலவே மாறிட்டேன் யாரும் சும்மா அப்படி கேல்ல ஆனால் மழை வருது இந்த ஸ்டேட்டு கேரளா

I love you.